ஆ, என்ன அனலு என்ன அனலு, வெயில் காலம் வந்துடுச்சு, வீட்டுல உட்கார முடியல. இந்த ஃபேனு ஓடியும் எப்படி வேர்க்குது பாரு.
ஆமா, நான் வேகணும். ஆமா, நான் வேகணுமா?
தம்பி வா, நம்ம போய் ஃப்ரிட்ஜில் உட்கார்ந்துக்கலாம். சில் சில் கூல் கூல்னு இருக்கும்.
ஏ, இது போட்டுக்க.
பா, என்ன வெயில் என்ன வெயில். ஃப்ரிட்ஜை திறந்து கொஞ்சம் ஜில்லுன்னு ஐஸ் தண்ணி எடுத்து குடிக்கலாம். ஆ! அட சோம்பேறி பையில, ஃப்ரிட்ஜுக்குள்ள என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும்?
அம்மா, ரொம்ப அனலா இருக்கு, அதான் ஃப்ரிட்ஜ்ல உட்கார்ந்திருக்கோம்.
உங்களை என்ன பண்ற பாரு. இரு இரு, எங்க அந்த தொடப்ப கட்ட? இங்க தானே வச்சேன், எங்க போச்சு?
ஐயோ வேணாமா வேணாம் தம்பி வா ஓடு, இல்லைன்னா அம்மா நம்மள அடிச்சிருவாங்க. ஏ சரளா, மோனிகா, ரெண்டு பேரும் எங்க போயிட்டு இருக்கீங்க?
வெயில் ஜாஸ்தியா இருக்குல்ல, அதான் நாங்க ஸ்விம்மிங் பூல்ல போய் குளிக்க போறோம்.
அண்ணா, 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 என்னைய கூட்டு போ, என்னைய கூட்டு போ, நானும் வரேன். அண்ணா, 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 என்னை கூட்டு.
சரி வா போலாம்.
சரி வாங்க போலாம்.
ஹாய், எவ்வளவு பெரிய ஸ்விம்மிங் பூலு, இதுல குளிச்சா செம ஜாலியா இருக்கும்.
ஏய், நான் போய் குளிக்க போறேன். ஐ, நான் ஜாலியா குளிக்க போறேன். ஆ, ஜாலியா இருக்கு, தண்ணி சூப்பரா இருக்கு.
ஐசக், ஸ்விம்மிங் பூல் எல்லாம் இப்படி குளிக்க கூடாது. இந்த குடம் இதுல தண்ணி புடிச்சு குளிக்கணும்.
மோனிகா, ஐசக்கு, உங்க ரெண்டு பேருக்குமே ஸ்விம்மிங் பூல்ல எப்படி குளிக்கணும்னு தெரியாதா? இப்ப நான் காட்டுறேன் பாரு. இப்படி குளிக்கணும்.
ஏய், இந்த ஸ்விம்மிங் பூல்ல நான் எப்படி குதிக்க போறேன்னு பாருங்க. இங்க பாத்தீங்களா என் ஹைட்டா எவ்வளவு குதிச்சேன் பாத்தீங்களா?
ஏய், நானும் குதிக்கிறேன், நானும் குதிக்கிறேன்.
ஏய் ஜோம்பி பயலே, ஒழுங்கா இங்க இருந்து ஓடிடு, இல்லைன்னா கல்லெடுத்து அடிச்சிருவேன்.
இரு, நான் போயிட்டு சொல்றேன்.
சரளா, நீ என்ன ஹைட்டா குதிச்ச, இப்ப நான் குதிக்கிறேன் பாரு. ஏ ஹே. ஏ சரளா, இங்க பாத்தியா நான் உன்னை விட எவ்வளவு ஹைட்டா குதிச்சேன்னுட்டு.
தம்பி, அவங்க ரெண்டு பேரும் நல்லா குதிச்சுட்டாங்க. நம்ம இப்ப அதை விட ஹைட்டா குதிக்கணும், ஓகேவா? ஏய், நீங்க குதிச்சதெல்லாம் ஒரு ஹைட்டா? இதை விட ஹைட்டா நாங்க குதிக்கிறோம் பாரு. தம்பி, இவங்க ரெண்டு பேரை விட ஹைட்டா நம்ம குதிக்கலாமா? வா. ஐயோ தம்பி, என்னப்பா இது ரொம்ப ஆழமா இருக்கு.
ஆமாண்ணே, எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே.
ஹ, தள்ளி போங்க. எனக்கு அப்பவே தெரியும் நீங்க குதிக்க மாட்டீங்கன்னு. சரியான பயந்தாங்கோலிங்க. இப்ப நான் குதிக்கிறேன் பாருங்க.
நீங்க எல்லாம் சேர்ந்து என் பையனை அழ வைக்கிறீங்க. இப்ப பாரு, இந்த தண்ணிய நான் இல்லாம ஆக்குறேன்.
ஆ, ஐயோ, இதுல இருந்து தண்ணிலாம் எங்க போச்சு?